ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இதில் என்ன பார்த்தோம்? தேசிகர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால், இந்த பிறவி பிணி, பிறப்பு இறப்பு இறப்பு பிறப்பு பிறப்பு இறப்பு, சுற்றி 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 இந்த ஜென்மம் இப்படி அந்த ஜென்மம் இப்படி, ஒரு ஜென்மம் கழுத பன்னி அது இது இப்படியே பிறவி செந்துட்டே இருக்கே, இதுக்கு ஒரு முடிவு தான் இல்லையா அப்படின்னா முடிவு இருக்கான். என்ன முடிவு இருக்குது? போன வாட்டி சொன்னாலே லக்ஷ்மி பத்மா ஜலதி தனயா விஷ்ணு பத்னி இந்திரைந்தி சொல்லிகிட்டே இருக்க இந்த ஆவர்த்தி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் இந்த ஆவர்த்தியெல்லாம் கம்மியாக போய் பெருமாளோட நாமத்தை லக்ஷ்மி நாமத்தை சொல்ல சொல்ல இந்த சக்கரத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறதான் தேசிகர் ரொம்ப ரொம்ப அழகாக சாதிச்சிருக்காரு. இப்போது இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்தில் நீ பெரியவளா நான் பெரியவளா அப்படின்னு யார் பெரியவா, பெருமாளா தாயாரா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். வாங்க என்ன ஸ்லோகம்ன்றதை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்துக்கு என்ன பயன், என்ன பலன்? பெயரும் புகழும் யார் கிடைச்ச மாதிரி? நம்ம ஆஞ்சநேயருக்கு கிடைச்ச மாதிரி, நம்ம விபீஷணருக்கு கிடைச்ச மாதிரி. எப்படி கிடைச்சது? வாங்க இதை கண்டிப்பாக கடைசியில் எப்படி கிடைச்சாரு நமக்கு தெரியும்.
வாஹு கதிச்சித பரே த்வத்ப்ரியம் லோகநாதம் கிம் தைரந்த கலகமிலைனை கிம் சுதிர்தீர்யமக்னைஹ த்வம் சம்பிரீத்யை விஹரதி சரோ சம்முகீனாம் ஸ்ருதீனாம் பாவாரூடோ பகவதி யுவாம் தம்பதி தெய்வதம் நக.
இதில் என்னன்னு கேட்டால், துவாமே வாஹு கதிசித்த பரே துவம் பிரியம் லோகநாத்தம். எல்லாருக்கும் ஒரு எப்பவுமே டிபேட் டிபேட் ஒன்று வருவா தெரியுமா? எல்லா காலத்துலையும் இந்த டிபேட் இருக்கும். யார் தாயார் பெரியவளா, தாயார் தான் வசத்தி, தாயார் தான் சேவிப்பேன் அப்படின்ட்டு ஒரு கோஷ்டி இருக்கும். இல்லை பெருமாள் தான், பெருமாள் கண் அசைச்சாதான் தாயார் செய்வா, பெருமாளுக்கு யார் பூஜை பண்ணுறாளோ அவளுக்கு தான் தாயார் செய்வா. இதுக்கு தாயார் நம்ம எதுக்கு தனியாக சேவிக்கணும், பெருமாள் தான் சக்தி வாய்ந்தவர், அவர் தான் அப்படின்ட்டு இரண்டு கோஷ்டிகள் இருக்குது. ஆனால் தேசிகர் சிம்பிளாக சொல்லிட்டார், இந்த மாதிரி சண்டை போடுறாள் இவெல்லாம் கிம் தைரந்த கலகமலினை கிம் சுதுர் தீரிய மக்னை, இந்த மாதிரி கலகம் கேசிவாலாம் ஒன்று நான் எனக்கு இதில் உடன்பாடு கிடையாதான். இது என்ன இவா வசத்தியா அவ வசத்தியான்னு அதெல்லாம் கிடையாது. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, வேதம் வேதம்னு ஒன்று இருக்கே அவளை சொன்னேன். ஆனால் வேதம் என்ன சொல்கிறதுன்னா, பெருமாளை பெருமாளோட மகிமை, அவர் தான் பெருமாளை பற்றி நன்னா சொல்லியிருக்கு. அதே வேதம் நம்ம தாயாரோட பிரபாவத்தையும் சொல்லியிருக்கு, விவரிக்க முடியலன்னு. ஸோ வேதம் என்ன சொல்லியிருக்குன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் சொல்லியிருக்கு. பெருமாள் தாயார் இரண்டு பேரும் திவ்ய தம்பதி. இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பூஜை பண்ணாதான் முழு பலன் நமக்கு கிடைக்கும். இந்த சண்டை கோஷ்டியில் ஒத்தரை விட்டுட்டு ஒத்தரை மட்டும் சேவிக்கிறதெல்லாம் கூடாதான். இந்த மாதிரி யார் ஏமாந்தா ராமாயணத்துலன்னா சூர்பனகை ஏமாந்தா. அவரோட ராமர் அழகுல மயங்கி போயிட்டார். என்ன அழகு, என்ன அழகு, இவர் மனுஷரா தேவரா? ஆஜா அனுபாவர். கண்ணை பார்த்தா கண்ணு அவ்வளோ அழகாக இருக்குது, தோலை பார்த்தா தோல் அவ்வளோ அழகாக இருக்குது, அழகாக பேசுகிறாரு. மயங்கி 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 என்ன லெவலில் போயிட்டேன்னா, சீத்தை இருந்தால் தானே என்ன பண்ணிக்க மாட்டேன், சீத்தையை கொண்டுடுறான் பாருன்ட்டு கொல்ல போயிட்டான். அந்த அளவுக்கு ராமர் கிட்ட மட்டும் பைத்தியமாக இருந்தா. அவளுக்கு என்ன கதியாச்சு? மூக்கு பூச்சா, காது பூச்சா? அதான் சரி. இன்னும் ஒருத்தன் யார்? ராவணன். அவன் சீத்தையோட அழகில் மயங்கி போயிட்டான். இப்படி ஒரு அழகா, இந்த மாதிரி அழகா யாருமே பார்த்தது இல்லையே, எந்த எப்படி இப்படி அழகாக இருக்கா? அப்படியே அட்டையன்னு ஆசைப்பட்டு தூக்கிட்டு போய் சதி வேலையெல்லாம் பண்ணி மானை அமைச்சு மானை மழங்க ராமர் வெளியில் துரத்தி அமைச்சு இவர் கடத்திட்டு போய் இவ்வளோ அமக்களும் பண்ணாரே, சாதிச்சாரா? சீத்தையை அடைய முடிஞ்சதா? இல்லை, மரணத்தை தான் அடைய முடிஞ்சது. இத்தனை தபஸ் பண்ணி சிவபக்தனாகவும் இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்? தாயாரை மட்டும் ஆசைப்பட்டான். அது எந்த மாதிரி பக்தியாக ஒரு பையன் மகன் மனநிலையில் ஆசைப்படலை, அதனால் அவருக்கு உயிரே பெடுத்து. இதில் ரெண்டு பேர் தப்பிச்சா. நமக்கு எக்ஸாம்பிளாக இருக்கிறவா ஒன்று விபீஷ்ணர். அதே ஆற்றுல பிறந்த விபீஷ்ணர் என்ன பண்ணார்? சீதையையும் ராமரையும் சேர்த்து வச்சார். நம்ம அனுமான் அவரை விட முடியுமா? தூதனா வந்தார். அவ தற்கொலை பண்ணிக்கிற சமயத்தில் அவ காப்பாத்தினார். போய் என்ன நினச்சிக்கிறாரு? ஆஹா, ராமரை நம்ம முன்னாடி நினச்சிட்டு இருந்தோம், சீத்தை ஒரு பெண்ணுக்காக இப்படி ஏங்குறாரே, இப்படி இப்படி கூட இருக்க முடியுமா, பெண்ணுக்காக இப்படி ஏங்குறாரு ராமர் நினச்சாராம். ஏன்னா அவர் படுற பதட்டத்தையும் அழுகையும் பார்த்து ரா ஆஞ்சநேயர் நினச்சாரானே, ஒரு பொண்ணுக்கு போய் இப்படி அழுறாரேன்னு. ஆனால் சீதாவை வந்து அசோகவனத்தில் பார்த்துட்டு கண்ணில் ஜார் ஜாரியாக தலம் விட்டுட்டு சொன்னாராம், ராமர் அழறது கம்மி, இப்பேற்பட்ட பதிவிரதைக்கு இன்னமும் கூட அழலாம், அதுக்கு இந்த சீதாம்மா தகுதி தான் அப்படின்ற ஒரு பதிவிரதா தனமும் அவரோட அழகும் தெய்வீகத்தையும் பார்த்து மெய்வருந்து போயிட்டார் ஆஞ்சநேயர். அவரும் நம்ம ராமரையும் சீதையும் சேர்த்து வச்சார். அதனால தான் விபீஷ்ணனும் ஆஞ்சநேயரும் இன்னி வரும் சிரஞ்சீவியாக இருக்காராம். அதுக்கு தான் பெருமாளையும் தாயாரையும் பிரிக்காத ஒன்றா சேவிச்சா அதனோட பலனே தனிதான். நீங்கள் லக்ஷ்மி நாராயணர் அப்படின்னா நம்ம பெருமாள் கோவப்படும் போதெல்லாம் நம்ம லக்ஷ்மி சமாதானப்படுத்துவார். லக்ஷ்மி கொஞ்சம் நம்மளை பார்த்து டென்ஷன் ஆகும் போதெல்லாம் பெருமாள் ஆசுவாசப்படுத்துவார். ஸோ நமக்கு ரிசல்ட் என்ன? மாரல் ஆஃப் the story, நம்ம எப்பயும் சந்தோஷமாக ஒரு குழந்தை மாதிரி நிம்மதியாக இருக்கலாமா. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் என்ன எழுதணும்? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
ஜெய் மகாலட்சுமி. அப்புறம் என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். நீங்கள் பண்ணிட்டீங்களே, நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்குன்னு எத்தனையோ பேர் தெரிஞ்சவா இருப்பா, ஆன்மீகவாதியாக இருப்பா, ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு, மகாலட்சுமியோட ரொம்ப கடாட்சத்தில் எதிர்பார்த்துன்றக்குள்ளாக இருப்பா, இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பா. அவளுக்கெல்லாம் நீங்கள் அமைச்சு வைக்கணும், அவளையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். கரெக்டு தானே? பண்ணலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.